அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை பஞ்சமி இருக்குங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் எந்த மாதிரியெல்லாம் வாராகி அம்மன் வழிபாடு செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே மூன்று அதற்கும் மேலே வீடியோக்களே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எல்லா வீடியோவையுமே டைம் கிடைக்கும்போது பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்ய முடியுமோ, எந்த வழிபாடை செய்ய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேர்வு செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராஹி அம்மன் வழிபாட்டிற்கு நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்குது. என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, சகோதரிகள் நிறைய பேர் இப்போ புதுசாக நாங்கள் இப்போ தான் வாராஹி அம்மன் வழிபாடு செய்யலான் இருக்கோம், இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்யலாமா? மேலும் இது போல் பஞ்சமியில் வாராஹி அம்மன் வழிபாடு செய்யும்போது வீட்டில் வந்து இப்போ எங்கள் வீட்டில் நானே என் ரெண்டு பெண் குழந்தைகள் எல்லாம் இருக்கோம். அவங்களில் யாராவது மாதவிடாய் தீட்டானாலும் நான் பூஜை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. தேங்காய் தீபம் ஏற்றலாமான்னு கேட்குறாங்க. இன்னொருத்தங்க வந்துட்டு நான் வந்து ஒரு விதவை தாய், அதாவது கைம்பெண், நான் வந்து வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலையெல்லாம் போடலாமா அப்படின்னுட்டெல்லாம் கேட்குறாங்க. மேலும் வந்து உக்கிர தெய்வம்னு வாராகி அம்மனை சொல்கிறாங்களே, அப்போ வந்து வீட்டில் மற்ற தெய்வங்களையெல்லாம் நம்ம வச்சு வழிபாடு செய்கிறோம், அவங்கெல்லாம் வந்து தப்பு செஞ்சால் தண்டனை கொடுக்க மாட்டாங்களா, இவங்க மட்டும்தான் உடனே உடனே தண்டனை கொடுப்பாங்களா, அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இன்னும் சில சகோதரி பார்த்தீங்கன்னா படம் வச்சு வழிபாடு செய்கிறது பெஸ்ட்டா, சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது பெஸ்ட்டா அப்படின்லாம் கேட்குறாங்க. எல்லாருக்குமே நான் இந்த பதிவுலேயே வந்துட்டு விளக்கம் கொடுத்துட்றேன். இனிமேலும் உங்களுக்கு வாராகி அம்மன் குறித்து எந்த ஒரு சந்தேகமுமே வரவே வராத அளவுக்கு தெளிவுபடுத்திடுறேன், சரிங்களா? சரி, இப்போ முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக வழிபடுறவங்க எந்த நாளில் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாராளமாக வந்து தேய்பிறை பஞ்சமி நாள்லேயே வழிபாடு செய்யலாம். அதாவது எல்லாமே வளர்பிறை தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். அந்த மாதிரி கிடையாது. ஒரு சில முறைகளுக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறை நாட்கள் தான் வந்து சிறப்புன்னே சொல்லலாம். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தேய்பிறை திதியில் போகும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தேயும் குறையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தேய்பிறையை முற்றிலும் வந்துட்டு ஒதுக்காதீங்க. இப்போ தேய்பிறை நாட்களில் நிறைய பேர் வந்துட்டு திருமணமே செய்கிறாங்க. அதனால அதை வந்து நீங்கள் ஒதுக்க வேண்டாம். மேலும் நம்முடைய கர்மவினை குறையணும் அப்படின்னா நீங்கள் தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடை தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி தேய்பிறை நாளில் துவங்கி ரெகுலராக வழிபாடு செஞ்சுட்டே வரும்போது உங்களுடைய கர்ம வினைகள் குறையும், உங்களுக்கான நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். அதுவும் இந்த முறை நமக்கு வியாழக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால நீங்கள் இந்த முறையை வந்துட்டு வழிபாடு செய்யலாம். சரி, அடுத்த கேள்வி வந்து படம் வச்சுக்கலாமா, சிலை வச்சுக்கலாமா, விளக்கு வச்சுக்கலாமா அப்படின்னா, இப்போ விளக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தினம்தோறும் கூட விளக்கு ஏற்றி வைக்கிறதுனா வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் பஞ்சமி திதி அப்போ மட்டும், அதாவது வளர்பிறை பஞ்சமி திதி மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி அப்போ மட்டும் ஏற்றி வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சுக்கிறேன் மற்ற நேரமெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் விளக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த சமயத்தில் அவங்க விளக்கு ஏற்றி வச்சுட்டு அடுத்த நாள் அதை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு திரும்பவும் பஞ்சமி வரும்போது கூட எடுத்துக்கலாம். அடுத்து படம் நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக தீபம் ஏற்றணுன்ட்டு அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா உங்கள் வீட்டில் மற்ற தெய்வங்களுக்கு எரியற தீபமே வாராகி அன்னையும் வந்து ஏற்றுக்குவாங்க. அதே சமயத்தில் இப்போ எப்படி சாதாரணமாக நீங்கள் படங்களை எல்லாம் வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ தொடச்சி சுத்தம் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரியே வந்து படம் வச்சிருக்கும் போது பண்ணிக்கலாம். இன்னும் இந்த பஞ்சமி திதியெல்லாம் வரும்போது நீங்கள் படத்தை வந்து தொடச்சி சுத்தம் பண்ணி புதுசாக அஞ்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அடுத்து முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். அதாவது சிலை வழிபாடு. இந்த சிலை வழிபாடு செய்யறதுல சந்தேகம் மட்டும் எத்தனை பேர்த்துக்கு எப்படி கிளாரிஃபை பண்ணாலும் திடீர் திடீர்னு வந்துட்டே இருக்கு. சரி பரவாயில்ல, இப்போ சிலை வச்சு வழிபாடு செய்யறது ஒன்றும் தவறு கிடையாது. அஞ்சு இன்ச்சுக்கு கீழே இருக்கிற சிலையை நம்ம தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கு மேலே வச்சு வழிபாடு செய்யணும்னா நிறைய முறைகள் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ சிலை வச்சு வழிபாடு செய்யணும்னா தினம் நிவேதனம் வைக்கணுமா, தினம் பூஜை பண்ணணுமா அப்படின்ட்டுலாம் கேட்குறீங்க. இப்போ நிவேதனம்னா நீங்கள் ஒன்றும் ஸ்பெஷலாக சமையலெல்லாம் பண்ண தேவையில்லை. ஏதோ ரெண்டு பொட்டுக்கடலை, ரெண்டு கடலை, இல்லைன்னா பேரிச்சம்பளம், முந்திரி, இல்லைன்னா சாக்லேட், ஏதோ ஒன்று வீட்டில் நம்ம சாப்பிட்ற பொருள் இருக்கும் இல்லையா, அதை ரெண்டு ரெண்டு வச்சுட்டு சாமி முன்னாடி வச்சுட்டு உடனே நீங்கள் அதை எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. தினம் பூ கிடைக்கிச்சுன்னா வைங்க, இல்லைன்னா வைக்கவே தேவையில்லை. பஞ்சமி திதி அப்போ மட்டும் நீங்கள் கொஞ்சம் இந்த அஞ்சு பொருட்களால் அபிஷேகம்னு சொன்ன பாருங்க, பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எளிய பொருட்களால் அபிஷேகம் வந்து செஞ்சுக்கோங்க. வளர்பிறை பஞ்சமிக்கும் தேய்பிறை பஞ்சமிக்கும் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ சிலை வாங்கி வச்சுட்டு நான் ஊருக்கு போயிட்டேன்னா அது பராமரிக்க முடியாதே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறீங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு சகோதரி எனக்கு கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விடுமுறை கூட வரப்போகுது, கோடை விடுமுறை, மே மாதம் லீவில் வரப்போகுது இல்லையா. அந்த மாதிரி சமயத்தில் எல்லாருமே வந்துட்டு ஊருக்கு போவோம், அம்மா வீட்டுக்கு போவோம், இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போவோம். அந்த மாதிரி சமயத்தில் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும் இல்லையா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த விடுமுறை நாட்களெல்லாம் முடிஞ்ச பிறகு சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. இன்னும் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நான் வந்து கன்சீவாக இருக்கேன், நான் அம்மா வீட்டுக்கு வந்து போகிற சூழ்நிலை இருக்குது, அப்போ நான் அம்மா வீட்டுக்கு சிலை எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்ட்டுலாம் கேட்டீங்க. வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மனதிற்குள்ளேயே வந்து வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சுக்கோங்க. சிலை வந்து உங்களுடைய டெலிவரியெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பொறுமையாக வந்துட்டு வாங்கி வைங்க. அன்னை வந்து நான் சிலையாக இருந்தால் தான் உன் கூடவே இருப்பேன், இல்லைன்னா உனக்கு எந்த நல்லதும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அதனால நீங்கள் மனதுக்குள்ளே அம்மனை நினச்சிங்க அப்படின்னாவே அவங்க ஓடோடி வந்து உதவி செய்வாங்க. அதனால நீங்கள் பணம் வச்சுருக்கீங்களா, சிலை வச்சுருக்கீங்களா, விளக்கு தான் வச்சுருக்கீங்களான்ட்டுலாம் பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிலைக்கு வந்து பால் கொடுக்குறாங்க, அது குடிக்குது இல்லையா, இது மாதிரியெல்லாம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் இப்படி வாங்கி வச்சுட்டு அப்படியே வீட்டை பூட்டிட்டு ரொம்ப நாள் ஊருக்கு போகிறது வர்றது இதெல்லாம் வந்து என்னை கேட்டால் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த நடுவில் நாட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா? அதனால நம்ம கவனிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு நம்ம இந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்புறமா கூட வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இடைப்பட்ட நாட்களை நீங்கள் போகும்போது ஒரு ஒரு வாரம் எங்கேயாச்சும் ஊரில் தங்குவீங்க, வந்துடுவீங்க. ஆனால் இது போல் மாத கணக்கில் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், வர லேட்டாகும்னு நமக்கே தெரியுது இல்லையா? அதாவது எதிர்பார்க்காம நடக்கிற விஷயத்துக்கு நம்ம பொறுப்பு இல்லை, தெரிஞ்சே வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரியா? அதனால நீங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதன் பிறகு சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்து இன்னொன்று என்னென்னா, அவங்க தான் உக்கிர தெய்வமாக தண்டனை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கான பதில் சொல்கிறேன். அதாவது எல்லா தெய்வங்களும் இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே சாந்த சுரூபமாக தான் இருப்பாங்க. அதாவது ஒரு தப்பு செஞ்சாலும் சரி நம்ம குழந்தைய திருத்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து இருப்பாங்க. ஆனால் வாராகி அன்னைக்கு ஏன் நம்ம இவ்வளோ பயப்படுறோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு போர் தெய்வம், அதாவது போர்க்கடவுள். அவங்க பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகையோட நான்கு வகை படை இருக்கும் இல்லையா, அதனுடைய படை தலைவி. அதாவது சொன்னா சொன்னதை செஞ்சிருவாங்க, அந்த மாதிரி இருக்கிற தெய்வம். அதாவது அவங்களுக்கு கரெக்டுன்னா கரெக்டு, தப்புன்னா தப்பு, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப கரெக்டாக. இப்போ நம்ம ஸ்கூல்லேயே எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ட்ரிக்டான டீச்சர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அவங்க இருப்பாங்க, சரிங்களா? அதனால தான் வந்து அவங்கள வழிபாடு செய்யணும்னா மனசு வந்து தூய்மையாக இருக்கணும், யாருக்கும் கெட்டது நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் இது பொருந்தும் தான். எப்பவுமே மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்கணும் அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கை தான் வீணாக போகும். இருந்தாலும் இது ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து ஏதாவது பண்ணுன்னா உடனே, இப்போ குழந்தையே இருக்குது, உங்கள் குழந்தை ஒன்று தப்பு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அப்போ பார்த்துட்டு சில பேர் வந்து கண்டிக்காமல் இருக்கிற ஒரு தாய் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கை மேலே ஒரு அடி வைப்பாங்க, அந்த மாதிரி தாயும் இருக்காங்க. உடனே அடிக்கிற தாய் வந்து கெட்டவங்க அப்படின்னும், செல்லம் கொஞ்சம் திருத்துறவங்க நல்லவங்க அப்படின்னோலாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால தாய் அப்படின்னா தாய் தான். நம்ம வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தான் வந்து அவங்க செய்ய வைப்பாங்க. தப்பு பண்ணுனா கண்டிப்பாக வந்து இது தப்பு, இதை செய்யாத அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே நம்மளுக்கு உணர்த்துவாங்க. நான் நிறைய இடத்துல வந்து உணர்ந்திருக்கேன். என்னையே அறியாமல் சில தப்புகள் பண்ணும்போதெல்லாம் எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு பனிஷ்மெண்ட் கிடச்சிருக்குது. அப்போ வந்து நான் தெரிஞ்சுக்குவேன், இதெல்லாம் தப்பு, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் வந்து பயந்துக்கெல்லாம் வேண்டாம் வாராகி அன்னையை நினச்சி, சரிங்களா? அவங்க வந்து ஒரு போர்க்கடவுளாக இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்கள நினச்சி நம்ம பயந்துக்கிறோம். அடுத்து இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலையும் கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க. இப்போ நிறைய சகோதரிகள் வீட்டில் விளக்குல காட்சி தராங்க, எங்களுக்கு வந்து இந்த சக்கரை வெள்ளிக்கிழங்குல காட்சி தராங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து அம்மனுடைய அருள் இல்லை அப்படின்னா வந்து நடக்கவே நடக்காது. கூப்பிட்ட உடனேயுமே கண்டிப்பாக வந்துட்டு வருவாங்க. அவ்வளவு இளகிய மனம் கொண்டவங்களும் தான். அதே சமயத்தில் நம்ம தப்புன்னு செய்யும்போது சின்னதாக நம்மளுக்கு ஒரு தட்டு தட்டி இது தப்பு, இது செய்யாத அப்படின்னு சொல்கிறவங்களும் தான். அடுத்த கேள்விக்கான பதில், விதவை தாய் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு விரலி மஞ்சள் மாலை போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க.
அம்மன் முன்னாடி எல்லா குழந்தைகளுமே ஒன்று தான். அவங்க இவங்க தான் அவங்க தான் அப்படின்றலாம் பிரித்து பார்க்க மாட்டாங்க. அதனால் திருமண தடை நீங்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காகலாம் விரலி மஞ்சள் மாலை வாராகி அம்மன் சிலைக்கும் படத்திற்கும் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டா நீங்கள் வேண்டிக்கிட்டு தாராளமாக போடலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. சரிங்களா? அடுத்து இன்னொன்று, இப்போ வீட்டில் மற்றவங்க பீரியட்ஸ் ஆகிட்டா நாங்கள் வழிபட வேண்டாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது ஒரு வீட்டில் நான்கு ஐந்து பெண்கள் இருந்தால் மாற்றி மாற்றி இந்த மாதவிடாய் சுழற்சிங்கிறது வந்துட்டே தான் இருக்கும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பீரியட்ஸ் ஆகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த வழிபாடையுமே செய்ய முடியாது. இப்போ யார் பீரியட்ஸாக இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் பூஜை அறை பக்கம் போக வேண்டாம், விளக்கேற்ற வேண்டாம், வழிபாடு செய்ய வேண்டாம். அதுவும் மனதுக்குள்ளே கூட வழிபாடு செஞ்சுக்கலாம், பூஜை அறை பக்கம் போக வேண்டாம். மற்ற பெண்கள் தாராளமாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க தேங்காய் தீபம் ஏற்றுவது, அபிஷேகம் செய்கிறது, அர்ச்சனை பண்ணுறது, மந்திரம் சொல்வது எல்லாமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேக்சிமம் எல்லாருடைய சந்தேகமும் தீர்ந்திருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். அதே போல் விரதம் இருக்கணுங்கிறது நம்முடைய உடல்நிலை சம்மந்தப்பட்டது தான், கட்டாயம் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. இப்போ சிலை பெஸ்ட்டாக, படம் பெஸ்ட்டாக, விளக்கு பெஸ்ட்டாக அப்படிங்கிறதுல நீங்கள் தான் வந்து தேர்வு செய்யணும். எங்களால் பஞ்சமிக்கெல்லாம் அபிஷேகம் செய்ய முடியும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் சிலை வழிபாடே செய்யுங்க. இல்லைன்னா எப்பவும் போல் உங்கள் வீட்டில் மற்ற சாமி படங்கள் வைக்கிற மாதிரி வாராகியம்மன் ஃபோட்டோவை வச்சு வழிபாடு செய்யுங்க. அதுவும் வைக்க பயமாக இருக்கா, பேசாமல் அகல் விளக்கு ஒன்று புதுசாக வாங்கி எப்போ வாராகியம்மனை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் அந்த விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. செஞ்ச பிறகு அதை எடுத்து கழுவி மறுபடியும் வச்சுட்டு அடுத்த பஞ்சமிக்கு கூட எடுத்துக்கோங்க. எதையுமே வந்துட்டு அவசரப்பட்டு வாங்கிட்டு அதன் பிறகு கொண்டு போய் கோவிலில் ஃபோட்டோவை வைக்கிறது, கோவிலில் கொண்டு போய் சிலையை வைக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க நம்ம அவங்க மனசில் நினச்சாதான் அவங்க நம்ம வீட்டுக்கே வர முடியும். அப்பேற்பட்ட அந்த தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி ஆசையாக கூப்பிட்டுட்டு கடைசியில் என்னால் உங்களை பார்த்துக்க முடியல, உங்களை பராமரிக்க முடியல, எங்கள் வீட்டை விட்டு போங்க அப்படின்ட்டு துரத்துறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான இது. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து விளக்கு வழிபாடு இல்லைன்னா படம் வச்சு வழிபாடு ரெண்டில் ஏதாவது செய்யுங்க. என்னால் எல்லாம் கரெக்டாக பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க சிலை வழிபாடு வந்து செய்யுங்க. இது குறித்து இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.